அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கற்ப சுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, தொழில் வசியம் ஏற்படக்கூடிய இந்த மகா யந்திர சக்தியை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகா யந்திர சக்தி நாம் தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் உங்களுக்கு பண வரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் உங்களுக்கு பண வரவு தங்கு தடையின்றி கிடைக்கும். கண் திருஷ்டி மற்றும் ஏவல் பில்லி சூனிய கோளாறுகளை உடனே நீக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இந்த இடத்தில் எந்திரங்கள் நாங்கள் உச்சாடனம் செய்து மந்திர ஆவாகனம் செய்து பூஜை முறைப்படி செய்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இந்த எந்திரத்தை நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் நீங்கள் வைத்து கொண்டாலே உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பண வரவு நீடித்து கொண்டே இருக்கும். உங்களை தேடி லட்சுமி கடாட்சியம் ஓடோடி வரும். மேலும் அனைத்து விதமான தத்திரியங்களும் பீடைகளும் உடனே நீங்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த எந்திரமாகும். மித்த இடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எந்திரம் மிஷின் பிரிண்டாக கொடுக்கப்படும். ஆனால் நம்மிடத்தில் இந்த எந்திரம் கையால் எழுதி மந்திர ஆவாகனம் செய்து சாப நிவர்த்தி செய்து எந்திர சாப நிவர்த்தி செய்து எந்திர பிரதிஷ்டை செய்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இந்த எந்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு லட்சுமி கடாட்சியமும் உங்கள் தொழில் நிறுவனத்தில் மேலும் மேலும் லட்சுமி வாசம் செய்வார்கள். மேலும் பண வரவு அதிகரிக்கும், பண கஷ்டம் நீங்கும், குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். உங்கள் இடத்தில் வாடிக்கையாளர்கள் தேடி வந்து கொண்டே இருப்பார்கள். உங்களுக்கு வற்றாத செல்வமும் நீடித்த பணவரவும் வந்து கொண்டே இருக்கும். மேலும் லட்சுமி தாயனுடைய அருள் கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த எந்திரம் மகா சக்தி வாய்ந்தது. மந்திர உரு ஜெபிப்பின் மூலம் உங்களுக்கு நாங்கள் செய்து கொண்டு தருகிறோம். இந்த எந்திரம் மிகவும் பலன் அளிக்கக்கூடியது. அனுபவத்திலும் கண்ட உண்மை. வாசகர் பெருமக்கள் இந்த மகா சக்தி வாய்ந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் ஏற்பட்டு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். மேலும் உங்களுக்கு வற்றாத செல்வ வளமும் வறுமையும் நீங்கும். இந்த மகா சக்தி வாய்ந்த எந்திரம் ஐம்பொன் ஊசியினால் எழுதப்பட்டு உங்களுக்கு மந்திர ஆவாகனம் செய்து இந்த ஃபோட்டோ பிரேமில் பயன்படுத்தி உங்களுக்கு தருகிறோம். இதனை பயன்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு சகலவிதமான தோஷங்களும் நிவர்த்தியாகி தொழில் நிறுவனத்தில் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். உங்களை பார்க்க எவர் வந்தாலும் இந்த தொழில் நிறுவனத்தில் உங்கள் பேச்சை கேட்பார்கள். உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் மற்றும் ஆர்டர்கள் வந்து கொண்டே இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த கையால் எழுதப்பட்டு மந்திரம் ஜபிக்கக்கூடியது இந்த எந்திரம். பிற இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் மிஷின் பிரிண்ட் என்று சொல்லுவாங்க, இயந்திரத்தில் அச்சாரம் எழுதுவார்கள். அந்த அச்சாரம் வேலை செய்யாது. நம் கையால் எழுதி ஐம்பொன் ஊசியினால் எழுத வேண்டும். அந்த ஊசியும் ஐம்பொன்னால் இருக்க வேண்டும், இரும்பால் எழுதக்கூடாது. மை வைத்து வசிய அஞ்சனம் ஆவாகனம் செய்து இதனை உள்ளே வைத்து நாங்கள் தருகிறோம். இதன் மூலம் உங்களுக்கு வறுமை நீங்கி தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு தங்குதடையின்றி பண வரவு உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அனைவரும் இந்த மகா சக்தி வாய்ந்த தொழில் வசிய எந்திரத்தை நீங்கள் வாங்கி உங்கள் இல்லங்களில் மற்றும் வீடுகளில் பயன்படுத்தினால் தெய்வ ஆகர்ஷணம் மற்றும் வசிய சக்திகள் ஏற்பட்டு மேலும் மேலும் தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது பல வாசகர்கள் பெற்று அனுபவத்தில் கண்ட உண்மையும் கூட. வாசகர் பெருமக்கள் இந்த எந்திரத்தை நீங்கள் வாங்கி உங்கள் தொழில் நிறுவனத்தில் வைத்தாலே உங்களுக்கு கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய யோகம் மிக அருகாமையில் வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த எந்திரம் பார்த்தீர்கள் என்றால் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது நவகிரகங்களையும் உள்ளடக்கியது எந்திரம். இது சித்தர் வழிபாட்டினால் ஓலைச்சுவடிகளிலிருந்து எழுதி தரப்பட்டது. முற்றிலுமே தமிழ் எழுத்து முறை. இதில் சடாட்சர எந்திரமும் உள்ளது. அதாவது முருகப்பெருமானின் சக்தி நிறைந்தது இருக்கிறது.
அனைத்து எந்திரங்களும் கிடைக்கும்.
அனைத்து எந்திரங்களும் உள்ளது. ஓம் என்று இது கட்டு உடைக்கக்கூடிய மகா சக்தி வாய்ந்த எந்திரம். இந்த எந்திரத்தை நீங்கள் வைத்தாலே உங்கள் இடத்தில் இருக்கக்கூடிய மாந்திரிக கட்டுகள் உடனே நீங்கக்கூடியது. மாந்திரிக கட்டு ஒரு இடத்தில் இருந்தாலே அந்த இடத்தில் தொழில் விருத்தி ஏற்படாது. மேலும் தங்கு தடையின்றி பணம் வராமல் நின்றுவிடும். மேலும் உங்களுக்கு சகல விதமான செல்வங்களும் வராது. இந்த விதமான மாந்திரிக கட்டுகளை உடனே நீக்க வல்லது இந்த எந்திரமாகும். இந்த எந்திரத்தில் மாந்திரிக கட்டும் போடப்பட்டுள்ளது. முற்றிலும் தமிழில் எழுதப்பட்ட எந்திரம்.